அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு கடவுள் அவனே. கடவுளை தேடி காலமெல்லாம் அலைந்தாலும், கடவுளை தேடி காலமெல்லாம் அலைந்தாலும் கண்ணெதிரில் படமாட்டான், கவனியாதும் இருக்க மாட்டான். கடவுளை தேடி காலமெல்லாம் அலைந்தாலும் கண்ணெதிரில் படமாட்டான், கவனியாதும் இருக்க மாட்டான். உன்னுள்ளே தேடினாலே ஓடி வந்து நின்றிடுவான். உன்னுள்ளே தேடினாலே ஓடி வந்து நின்றிடுவான். உனக்கேற்ற உதவிகளை உளமகிழ்ந்து செய்திடுவான். ஆகாயத்தின் மேலிருந்து அனைவரையும் ஆட்டி வைப்பான். ஆகாயத்தின் மேலிருந்து அனைவரையும் ஆட்டி வைப்பான். ஆட்டம் அதிகமானால் அடக்கியும் ஒடுக்கி வைப்பான். புரியாத அனைவருக்கும் புதிராக அவன் இருப்பான். புரியாத அனைவருக்கும் புதிராக அவன் இருப்பான். தன்னை புரிந்தோர்க்கு தன்னையே தான் கொடுப்பான். அனைவருக்கும் சிந்திக்கும் ஆற்றலையும் அவன் கொடுப்பான். அனைவருக்கும் சிந்திக்கும் ஆற்றலையும் அவன் கொடுப்பான். அற்புதமாய் சிந்திக்க ஆறறிவையும் அவன் படைப்பான். அறிவுடனும் அன்புடனும் அறநெறியை கடைபிடித்து, அறிவுடனும் அன்புடனும் அறநெறியை கடைபிடித்து அகிலத்தில் வாழ்பவர்க்கு அவன் அருளை தந்திடுவான். பொன்பொருளை கொடுத்து புகழுடனே வாழ வைப்பான். பொன்பொருளை கொடுத்து புகழுடனே வாழ வைப்பான். பொருள் சேர்ந்த பிற்பாடு தரிகட்டு வாழ்ந்தாலோ, பொருள் சேர்ந்த பிற்பாடு தரிகட்டு வாழ்ந்தாலோ கொடுத்ததை பறித்திடுவான், கோபம் கண்டு கொதித்தெழுவான். மாளிகையில் வாழ்ந்தாலும் மரண பயம் காட்டிடுவான். மாளிகையில் வாழ்ந்தாலும் மரண பயம் காட்டிடுவான். பணமே குறிக்கோளாய் குணமின்றி வாழ்வோரை, பணமே குறிக்கோளாய் குணமின்றி வாழ்வோரை பாடுபலப்படுத்தி பாசக்கயிறை வீசிடுவான். கடவுளே இல்லை என்று கலியுகத்தில் வாழ்வோரை, கடவுளே இல்லை என்று கலியுகத்தில் வாழ்வோரை காலமெல்லாம் கணித்து வைத்து கலங்கடித்து கதை முடிப்பான். ஆயுட்காலம் முடியும் வரை அவரவர்கள் செய்ததனை, ஆயுட்காலம் முடியும் வரை அவரவர்கள் செய்ததனை ஆராய்ந்து அலசி பார்த்து அவர்கள் கணக்கை முடித்திடுவான்.
கடவுளை தேடி காலமெல்லாம் அலைந்தாலும் கண்ணெதிரில் படமாட்டான், கவனியாதும் இருக்க மாட்டான். உன்னுள்ளே தேடினாலே ஓடி வந்து நின்றிடுவான். உனக்கேற்ற உதவிகளை உளம் மகிழ்ந்து செய்திடுவான். ஆகாயத்தின் மேலிருந்து அனைவரையும் ஆட்டி வைப்பான். ஆட்டம் அதிகமானால் அடக்கியும் ஒடுக்கி வைப்பான். புரியாத அனைவருக்கும் புதிராக அவன் இருப்பான். தன்னை புரிந்தோர்க்கு தன்னையே தான் கொடுப்பான். அனைவருக்கும் சிந்திக்கும் ஆற்றலையும் அவன் கொடுப்பான். அற்புதமாய் சிந்திக்க ஆறறிவையும் அவன் வளர்ப்பான். அறிவுடனும் அன்புடனும் அறநெறியை கடைபிடித்து அகிலத்தில் வாழ்பவர்க்கு அவன் அருளை தந்திடுவான். பொன்பொருளை கொடுத்து புகழுடனே வாழ வைப்பான். பொருள் சேர்ந்த பிற்பாடு தரிகட்டு வாழ்ந்தாலோ கொடுத்ததை பறித்திடுவான். கோபம் கொண்டு கொதித்தெழுவான். மாளிகையில் வாழ்ந்தாலும் மரண பயம் காட்டிடுவான். பணமே குறிக்கோளாய் குணமின்றி வாழ்வோரை பாடுபலப்படுத்தி பாசக்கயிறை வீசிடுவான். கடவுளே இல்லை என்று கலியுகத்தில் வாழ்வோரை காலமெல்லாம் கணித்து வைத்து கலங்கடித்து கதை முடிப்பான். ஆயுட்காலம் முடியும் வரை அவரவர்கள் செய்ததனை ஆராய்ந்து அலசி பார்த்து அவர்கள் கணக்கை முடித்திடுவான். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.